வாழப்பாடி அருகே பர்னிச்சர் கடை உரிமையாளர் பொதுமக்களிடையே நூதன முறையில் மோசடி செய்து தலைமறைவான உரிமையாளரை பிடித்து காவல்துறையில் ஒப்படைப்பு. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே பேலூரில் திருமலை என்ற பெயரில் ராசிபுரம் பகுதியைச் சேர்ந்த தியாகராஜன் என்பவர் ஐந்து வருடங்களுக்கு மேலாக வீட்டு உபயோகப் பொருட்கள் பர்னிச்சர் கடை நடத்தி வந்துள்ளார். இந்நிலையில் அப்பகுதி மக்களிடையே வீட்டு உபயோகப் பொருட்கள் மீது லோன் வாங்கி தருவதாக கூறி பல்வேறு கிராம மக்களிடையே ஆசை வார்த்தை காட்டி இருபத்தைந்து லட்சத்திற்கு மேல் பொதுமக்கள் பெயரில் ஆதார் கார்டுகளை வைத்து வங்கியில் கடன் வாங்கி நூதன முறையில் மோசடி செய்த தியாகராஜர் என்பவர் மூன்று மாதங்களாக கடையை பூட்டிய நிலையில் தலைமறைவு ஆனார் என கூறப்படுகிறது. அதைத் தொடர்ந்து தனியார் வங்கியில் இருந்து பொதுமக்கள் வாங்கியதாக கூறப்படும் கடன் தவணையை கட்டச் சொல்லி வங்கி ஊழியர்கள் துன்புறுத்தியதால் வாங்காத பொருளுக்கும் வாங்காத கடனுக்கும் நாங்கள் ஏன் கடன் கட்ட வேண்டும் என கூறுகின்றனர். இதையடுத்து தலைமறைவாக இருந்த தியாகராஜன் மற்றும் அவரது மனைவியும் நள்ளிரவில் பர்னிச்சர் கடையை காலி செய்து வாகனங்களில் ஏற்றி சென்ற பொழுது பொதுமக்கள் சிறைப்பிடித்து வாழப்பாடி காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். மேலும் நீதி கேட்டு காவல் நிலையத்தில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் புகார் அளித்த நிலையில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாங்கள் வந்து பேலூரில் இருக்கோம் சார். எங்கள் ஊரில் வந்து பர்னிச்சர் கடை வச்சுருந்தாங்க. பர்னிச்சர் எடுக்கலான்னு சொல்லிட்டு கடைக்கு போயிருந்தோம். எங்களுடைய ப்ரூஃப் மட்டும்தான் நாங்கள் கொடுத்துருந்தோம். அங்கேருந்து ப்ரூஃப் மட்டும் எங்கள் ப்ரூஃபை வச்சு எங்களுக்கு தெரியாதையே ஏமாற்றி எங்கள் ஊரில் ப ஒரு ஐம்பது பேர்த்துக்கு பக்கமாக கிட்டத்தட்ட ஏமாற்றிருக்காங்க சார். ஒருத்தர் பேரில் எழுபதாயிரம், முப்பதாயிரம், நாற்பதாயிரம்னு ஏமாற்றிருக்காங்க. அதுவும் இல்லாமல் குழுக்கடன்லாம் வாங்கி குழுக்கடனில் இருக்கிறவங்களையும் எல்லாத்தையும் மாட்ட விட்டு பார்த்துருக்காங்க. அன்னைக்கு வந்து நாங்கள் வந்து போய் வீடு தேடி வெளியில் போகிறாங்கன்னு தெரிஞ்சு பிடிச்சி உட்கார வச்சப்ப சார் மூணு பேர் வந்து எங்களுக்கு எழுதி கொடுத்துட்டு போனாங்க. நாங்கள் வந்து அந்த பணத்துக்கு பொறுப்பேற்றுக்கிறோங்க அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு போனாங்க. எழுதி கொடுத்துட்டு போனவங்க திருப்பி அந்த கட்ட வேண்டிய டைமுக்கு ஃபோன் பண்ணிக்கிறதுக்கு எங்களுக்கு தெரியாதுமா, எங்களை சொல்ல சொன்னாங்க, நாங்கள் சொன்னோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சார். திருப்பி வந்து பத நாற்பத்தஞ்சு நாள் கழித்து நாங்கள் கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறோன்னு சொல்லி சொன்னாங்க. சொல்லி பத்து நாள் கூட ஆகலை, நைட்டோட நைட்டாக நைட்டு பன்னெண்டு மணிக்கு பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதை வெளியில் பிடிச்சி நாங்கள் இப்போ போலீஸ் ஸ்டேஷன் வரலும் கொண்டு வந்து விட்டுருக்கோம் சார்.
இப்பயும் கட்டுறேன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க.
இப்பயும் வந்து கட்டுறேன் கட்டுறேன்னு தான் சொல்கிறாங்களே ஒழிஞ்சு எங்களுக்கு எந்த நம்பிக்கையும் கிடையாது. ஷூரிட்டி எங்களுக்கு கொடுக்காத இதை நாங்கள் விடுற மாதிரி இல்லை சார். எங்கே வேணாலும் நாங்கள் கன்சியூமர் கோர்ட்டுக்கு வேணாலும் நாங்கள் போகிறதுக்கு தயாராக தான் இருக்கிறோம்.
இதில் எவ்வளோ வந்து மோசடி பண்ணியிருக்காங்க?
கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே மோசடி பண்ணியிருக்கிறாங்க.
அவங்க ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே ஆயிடுச்சு. ஆ
கேட்டால் நாங்கள் பாருங்க, அப்படியே அங்கே திருப்பி பாருங்க, கேமரா திருப்பி பாருங்க.
எப்படி சட்டம் பேசுகிறாங்க பாருங்க.
கடன் நாங்கள் அவங்க கிட்ட இருந்து கடனை நாங்கள் வாங்கின மாதிரி அவங்க வந்து கடனை வாங்கி தின்ன அவங்க கிட்ட இருந்து நாங்கள் கடனை வாங்கிட்டோம். இப்போ நாங்கெல்லாம் கடனை கட்ட வேண்டிய நிலமையில இருக்கிறோம். அவங்க வந்து இது பண்ணுற நிலமையில இருக்காங்க.
அவங்க தான் எங்கள் பேரில் கேஸ் கொடுக்க வந்துக்கிறாங்க
பேங்க்காரங்க பேங்க்காரங்க வந்துருக்காங்களா இப்போ?
பேங்க்காரங்களும் வந்திருக்கிறாங்க.
வந்துக்கிறாங்க எல்லாருமே காலையிலேருந்து இருக்கிறாங்க.
பேங்க்காரங்களும் வந்திருக்காங்க. அண்ணா பேங்க் ஸ்டாஃப் கூப்பிடுங்க. அண்ணா வாங்கண்ணா.
எல்லா ஸ்டாஃபும் பாருங்க இங்கே.
அவங்க வந்து என்ன சார் சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க, கேஸ் கொடுங்க, நாங்கள் பார்த்து இது பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு கேஸ் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை. கேஸ் கொடுத்தாக்கா அவங்க பத்து நாளில் வந்து வெளியே வந்துருவாங்க சார். மூணு டியூ கட்டியிருக்கோம் சார்.
கட்டலைங்க சார்.
நீங்கள் லோன் வாங்காமல் டியூ கட்டிட்டீங்க.
ஆமாம் சார், ரெண்டு டியூ கட்டியிருக்காங்க.
ம்.
சார், இதில் மகளிர் குழுவும் இருக்குது.
குழு லோனும் எடுத்துருக்குறாங்க.
உங்களுக்கு வந்து தவணை வாங்கல, பொருளும் வரல.
பொருளையும் வரலைங்க சார்.
பொருள் எதுவுமே வரல சார். பொருள் எதுவுமே வரல.
அக்கௌண்ட்ல பணம் அவங்க அக்கௌண்ட்டுக்கு போனுச்சு, அவங்களே எடுத்துக்கிட்டாங்க.
பணமும் எங்கள் அக்கௌண்ட்டுக்கு
எங்களுக்கு
பணம் அக்கௌண்ட்ல
ஏறினதும் தெரியல,
கொடுக்கவே இல்லை.
ஏறல ஏறல ஏறல.
எதுவுமே தெரியல சார்.
வந்த வாட்டி நாங்கள் சொல்கிறோம், உங்களுக்கு பொருள் வாங்கி தரோம், பொருள் வாங்கி தரோம், பொருளும் வாங்கி தரல, எதுவும் செய்யல.
கரண்ட்ஸ் அக்கௌண்ட்டு நாங்களே எங்கள் அக்கௌண்ட்டுக்கு தான் வரும் வரும்ன்ட்டாங்க.
இல்லை இப்போ வாங்க, அப்போ வாங்க, இப்போ வாங்க, அப்போ வாங்க.
எங்களுக்கெல்லாம் கொடுக்கல.
நாங்கள் இப்பயும் வந்தோம், அப்பயும் வந்தோம், எப்பயும் நடந்து தான் சாகுறோம். நைட்டு பகலும் எந்த பொழப்பும் இல்லாத நாங்கள் நடக்கிறோம்.
மைக் எட்டு மைக் எட்டு தெளிவாக.